Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஒரு மீன் ரெசிபி தான், Cuttle Fish கணவாய் மீன் Gravy. இன்றைக்கி கணவாய் மீனும் நல்லா நீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி வச்சுக்கணும், அப்போ தான் வாடை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா நீட் பண்ணி வச்சதில் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, கரம் மசாலா அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இது அவ்வளவும் போட்டு நல்லா மீன் நல்லா அதில் மசாலாவில் நல்லா கலந்து விட்டு வச்சுக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஊறிட்டே இருக்கணும். நம்ம Gravy பண்ணுறதுக்கு முன்னாடியே மீனை சுத்தம் பண்ண உடனேயுமே இந்த மாதிரி மசாலா போட்டு ஊற வச்சிடணும். இது அப்படியே இருக்கட்டும். இந்த கணவாய் மீன் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், உள்ளே நல்லா மசாலாலாம் சீக்கிரமாக போகாது. அதுக்காக தான் இந்த மாதிரி முதல்ல மசாலாலாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னா சாப்பிடும்போது நம்மளுக்கு அது நல்லா டேஸ்ட்டாக தெரியும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா அரிஞ்சது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டாக இல்லைனாலும் இஞ்சி பூண்டை வந்து நல்லா இடித்து நொறுங்க இடித்து இதில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்படி இடித்து சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தோடு சேர்த்து அதை வதக்கிக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். தக்காளி 2 பெரிய தக்காளி எடுத்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு 2 சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து ஊற்றி கலந்துங்க. சீக்கிரமாகவும் வணங்கும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Gravy யும் நல்லா அதிகமாக கிடைக்கும். நல்லா அந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு சேர்த்து அதோடு வதக்கிட்டு இந்த கணவாய் மீன் Gravy க்கு தேவையான உப்பும் இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு எல்லாம் பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, ஊறிட்டுருக்குல்ல, அந்த கனவா மீனை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இந்த கணவாய் மீன் வந்து சீக்கிரமாக வேகிற மீன் தான். ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா அது லப்பர் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் வந்து மசாலா போட்டு பிணையும் போது இஞ்சி பூண்டும் போட்டு அதில் கொஞ்சம் இஞ்சியெல்லாம் சேர்த்து நம்ம பிணைஞ்சி வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக ஊறும். முடிஞ்சால் உங்களுக்கு இஷ்டப்படுறவங்க கொஞ்சம் தயிர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தயிர் ஊற்றி பிசைஞ்சு வச்சுருங்க. வேகும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 8 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மீனை வந்து வேக வச்சு நம்ம Gravy செஞ்சு இறக்கிடணும். அப்போ தான் வந்து அந்த பதத்தில் இருக்கும், சாப்பிட்ற பதத்தில். இல்லாட்டி லப்பர் மாதிரி ஆயிரும். கவனமாக செய்யணும் இந்த கனவா மீன் செய்யும்போது மட்டும். ஒரு 2 நிமிஷம் அந்த மசாலாவில் இந்த மாதிரி வதக்கிட்டு அதே தண்ணி விட்டு வேகும். பாதி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும்.
இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திக்னஸுக்கு அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுருங்க. இடையிடையாக திறந்து கலந்து விடணும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த கனவா மீன் Gravy வந்து சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம், பக்க டேஸ்ட்டில் இருக்கும். அதே சமயத்தில் நைட்டு டின்னருக்கு வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். மீன் பார்க்கும்போதே தெரியும் எப்படி பூ மாதிரி சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இந்த கனவா மீன் வாங்கினீங்கன்னா சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். முக்கியமாக இதில் முள்ளே இல்லாதனால குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. மீன் ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், டைம் இருந்தால் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Wish you all happy Christmas. Thanks for வாட்சிங்.